இன்னைக்கு நிறைய பேரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, வாய்ப்பு கிடைக்கிறவங்க அவங்கள கூட்டிட்டு வீரப்பூர் ஒரு நாள் போய் பாருங்க. மணப்பாறை பக்கத்துல வீரப்பூர் சின்னனம் பெரியனம் கோயில், எத்தனை லட்சம் கடா வெட்டாங்க. இன்னைக்கு சாமி இல்லை இல்லைங்கிறாங்க. இருக்குது சாமி. யார் சாமி? மனசாட்சி தான். நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் கடவுளின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் ரெண்டு சாட்சி தான், ஒண்ணு மனசாட்சி, ஒண்ணு ஆண்டவன் சாட்சி. அந்த ஆண்டவன் சாட்சியா மனசுல முதல் நினைக்கணும். 1000 கோயில் கும்பாசம் பண்ண சொர்க்கத்தை பாப்பான்னா பார்க்க மாட்டேன். 10,000 பேருக்கு சோறு போட்ட சொர்க்கத்தை போவான்னா போக மாட்டேன். கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில காணிக்கு போட்டுக்கிற நான் போவனா சொர்க்கத்தினா போக மாட்டேன். யாரு போவாங்கன்னா கடைசி வரைக்கும் பெத்த தாய் தகப்பனை யார் ஒருத்தர் தன் தாய் தகப்பனை வயிறார சோறு போட்டவங்க செத்து போயிட்டு அண்ணன் தம்பிகளை ஒத்துமையா செஞ்சு அந்த கீம கடலை குதிக்கிறாங்களோ அவங்கதான் சொர்க்கத்துக்கு போவாங்க. இன்னைக்கு உயிர் ஒரு உயிர் போயிருச்சுன்னா உடனே போயிடாதான். 16 நாளைக்கு அந்த ஓட்ட சுத்துமா. யார் நம்மளுக்கு என்ன பண்றாங்கோ எப்படி பண்றாங்க. முன்னெல்லாம் பொம்பளை இலை வீட்டுக்கு போனா ஒப்பாரி பாடி அழுவாங்க. இப்ப எந்த பொம்பளை எழுவுற எல்லாம் முந்தாணி கொண்டு டச்சிங் டச்சிங் கொடுக்குறான். இவன் கொண்டு போய் அவன் முந்தானி கரண்ட் கனெக்ஷன் கொடுக்குறான். ஆம்பளை போனா முதல்ல இப்படி கை நீட்டுவாங்க. செத்து வீட்டுக்காரன் மல்லாக்க கை வச்சிருப்பேன், போறவன் குப்புற கை வைப்பேன். எதுக்குன்னா நான் இழந்துட்டனே அப்படின்னு அவன் கையை விரிக்கும் போது நாங்கெல்லாம் இருக்கிறோம்னாங்கிறதுக்காக கையை கொடுக்கறது. இலை வீட்டுக்கு போனா கொஞ்சமாவது மனசு வருத்தப்படும். ஆனா நாம் அப்படியெல்லாம் இல்லை. யார் எது முன்னெல்லாம் தலைமையில கை வச்சு அழுதுட்டு போனா தன்னை விட மூத்தவன் செத்தான்னு அர்த்தம். நெஞ்சில கை வச்சு அழுதுட்டு போனா தஞ்சோட்டாள் செத்தான்னு அர்த்தம். அடிமகத்துல கை வச்சு அழுதுட்டு போனா தன்னை விட வயசு கம்மியா இருக்கிறவன் செத்தான்னு அர்த்தம். இப்ப யாரும் அழுவுறது இல்லை. போயான விளக்கு கும்பிட்டு கொண்டு போய் முந்தானே கனெக்ஷன் கொடுக்குற அழுவோம். ரெண்டு பாட்டுனால ஒப்பாரி பாட்டு பழகி. எதுக்கு சொல்றேன்னா மருத்துவ உலகம் என்ன சொல்லுதுன்னா, எந்த பெண் ஒருவள் தன் மனக்குமுறலை குமுறி அழுதுறாளோ அவளுக்கு ஹார்ட் அட்டாக் வராதான். ஆம்பளை அழுகக்கூடாது ஆம்பளை அழுகக்கூடாதுன்னே சொல்லி சொல்லி வளர்த்திருக்கிறாங்க. தப்பு. ஆணும் அழுகணும் பெண்ணும் அழுகணும். வருஷத்துல 2 தடவைனால அழுதோம்னா தான் கண்ணில் இருக்கிற கழிவெல்லாம் சுத்தமாகுமா. நாங்க தான் வெங்காயத்தொலி கீழே அழுவுறமே, அது அழுவு இல்லை. நல்லா கேட்டு கண்ணீர்லயே 2 வகை. சோகத்துல அழுதீங்கன்னா ஏன் போறது?
எங்க பிறந்த அடிக்கிற போது அழுகிறது இல்லையா? ஊமக்கத்தை வாங்கிட்டு கப்புன்னு குத்துக்கலாம்.
அப்ப எங்க போறத குத்தும் போது மட்டும் கண்ணீர் வரது இல்லையா?
நாலு குத்துப்படுறது இல்லையா? வீட்லயே இருக்கிறது இல்லையா? சூர்மேல
அதுதான் நீங்க நாள் வருஷத்துல 200 நாள் வருஷம் 360 நாள் தொலைகிறேன். வீட்டுக்கு போனாலே எங்க பையன் கேட்கிறேன், அப்பா தான் பள்ளிக்கூடம் கட்டி கொடுது, நீ தான் பீஸ் கட்டுற.
இன்னைக்கு ஏழை வீட்டுக்குள்ள கெட்ட வாடகை அடிக்குது. கப்பு வந்துட்டேன்.
அதனால வெளியில கண்ணீர், இந்த பக்கத்துல கண்ணீர் வந்துச்சுன்னா அது ஆனந்த கண்ணீர், உள் பக்கம் கண்ணீர் வந்ததுன்னா அது சோக கண்ணீர். ஒரு சந்தோஷத்துல சிரிப்பு வரும்ல, சிரிச்சா அழுவும் இல்ல. நம்ம பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது பத்த தகப்பன் அழுகுவா, அந்த பிள்ளைக்கு தயிர் சோறு ஊட்டி பாலும் பழமும் கொடுத்து போயிட்டு வான்னு சொல்லும்போது தகப்பன் அழுகுறான் பாத்தீங்களா? அது வந்து அந்த கண்ணீர் வெளிக்கடை வருமா இந்த பக்கம். ஒரு சோகத்துல புள்ள இழந்தவன் அழுகிறது உள்கடை வருமா. அதனால இளமூட்டுக்கு போனா உண்மையிலே பொம்பளைகள் சித்த பாடி அழுகுங்க. தெரியலனா வயசானவங்க கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி இல்லையா யூடியூப்ல போய் ஒப்பாரின்னு போட்டா வருது. என்ற சம்சாரம் ஒரு டெக்னிக்கல் வச்சிருக்கிறான், உங்களுக்கு பாட்டு தெரியாது, ஒப்பாரி பாட்டு யூடியூப்ல போட்டு உள்ள போட்டு போயிருவா. போய் நெஞ்சு நெஞ்சா போடையில ஒரு என்ன ஆகி போச்சு, டச் போனாச்சா டச் மாதிரி மாறி போச்சு,
கஞ்சி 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 கட்டாக மாட்டிருக்கிறது மாப்பிள, கஞ்சி கட்டாக மாட்டிருக்கிறது.
மாறி போச்சு. இளம் பாட்டுக்கு பதிலா தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுத்தா சத்தம் தீ வச்சிருக்கிறேன். அதனால எதுக்கு சொல்றேன்னா, மனுஷனா பிறந்தவங்க சந்தோஷமா வாழணும், எதையுமே குறப்பட்டுக்காதீங்க. வாழ்க்கை முழுக்க நாம அனுபவிச்சு வாழத்தான் மானிட பிறவி எடுத்திருக்கிறோம். நாய் சிரிக்குமா? மாடு சிரிக்குமா? ரெண்டு மாடு பேசிட்டுதா, நான் நீ பருத்தி கொட்டை சாப்பிட்டேன், நீ புண்ணாக்கு சாப்பிட்டியா?
ஏ நாளைக்கு நீ போயிருவிடோ, இன்னைக்கு என்னை அடிக்கிற.
அதனால மாட்டுக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா கண்டபடி வார்த்தை பேசுமா. அதனால நல்ல மனிதர்களை சம்பாதிக்கணும். வாழ்க்கையில பணங்கா சம்பாதிக்கிறது பெருசு இல்லை. யாரு வேணும் பிச்சைக்காரன் சம்பாதிக்கிற கோடிக்கணக்கில், நல்ல மனுஷால சம்பாதிக்கணும். நம்மளுக்கு ஒரு சோகம்னா வந்து தாங்கி பிடிக்கக்கூடிய உறவுகள் வேணும். இவ்வளவு கேட்டு நாசமா போகாத என்ன பண்ணுவேன் பேச நம்பர் அவன் வேண்டாம் நம்மளுக்கு, ஐயோ உளுந்துட்டியாடா பரவாயில்ல விட்றா எந்திரிச்சுக்கலான்னு ஊக்கம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் வேணும். நீங்க கெட்டு போனவங்க கிட்ட போய் அடடே அப்படி ஆகி போச்சடா போன மயில் வச்சு விட்றா சம்பாரிச்சுக்கலாம்னு நீங்க சொன்னீங்கன்னா அவனுக்கு அது ஆன பலமா. நல்லா போகாத என்ன பண்ணுவேன் கொஞ்சம் தாட்டமா அப்படின்னு பேசக்கூடாது. அதனால நல்ல மனுஷால சம்பாதிக்கணும்.
இப்படி எத்தனை வாயை பேசினா இங்க விரதம் போட்ட போடல. வேட்டியை வந்து தோல் ஓட்ட அன்னைக்கு இந்நேரம் வரைக்கும் வேட்டியே கட்டினாலும் அப்ப தோல் வேட்டி விடுறது இல்லை.
விடுறதில்லை.
நாங்கெல்லாம் துண்டு போட்டுக்கிறோம். மாப்பிள்ளை அந்த துண்டை எடுத்து ஒளிச்சு வைக்கன்னு தெரியறது இல்லை. அந்த பக்கம்.
ஏன் தெரியுமா இப்படி போட்டிருக்கிறேன் நானே? என்னோட குருநாதர் வந்து சொல்லேறவன் செல்லமுத்து மாமன் தான் என்னுடைய குருநாதர். அவர் எப்படி போட்டிருப்பாருன்னா, அவர் துணி இப்படி போட்டிருப்பார், பின்னால கம்மியாகவும் முன்னால நீளமாகவும் போட்டிருப்பார். நான் அவரோட சிஷ்ய முன்னால நீளமாகவும் பின்னால கம்மியாகவும் போட்டிருப்பேன். எதுக்கு தெரியுமா வேட்டி? 6 ரூம் போட்டு கொடுக்குறாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் இல்லைன்னா போட்டு படுத்தாரு. கொஞ்சத்தை கொசுவா கடிக்குது, எவனோட கொசுவா நம்மளை வந்து கடிக்குது.